ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டு களமில் ஒரு மசாலா சப்ஜெக்ட் பேச போகிறோம். தீபாவளி வருது, எந்த மசாலா படம் வருதுன்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பல பேர் டாக்டர் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாரும் ஒரு மசாலா மூடில் இருக்கிறதுனால இன்றைக்கி ஒரு மசாலா விஷயத்தை பற்றி பேசுவோம். இந்த மசாலா விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு காரணம் நீங்கள் தான். ஏன்னா பல பேர் தொடர்ந்து கமெண்ட்ஸில் இதை பற்றி பேசுங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம பேச போகிறது IRCTCயை பற்றி. இந்த அளவுக்கு ஒரு நிறுவனம் மதிப்பு கூடி 1 லட்சம் கோடியே கடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்களா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஆனஸ்ட் ஆன்சர் நோ. ஆனால் இந்த நிறுவனத்தை நீங்கள் வாங்க நினச்சிங்களா, உங்களுக்கு இந்த நிறுவனம் பிடிச்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக எஸ். ஏன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. முக்கியமான காரணத்துக்கு வருவோம். முக்கியமான காரணம், Business செய்வதற்கு கேபிட்டல் தேவையில்லை அப்படின்னு இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதுவும் கேபிட்டலே இல்லாமல் நல்ல ரேட் ஆஃப் குரோத் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் பங்குச்சந்தையில் பெரிய மதிப்பீட்டை அடையக்கூடிய தன்மை வாய்ந்தவை. இந்த அடிப்படை தன்மை இந்த நிறுவனத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது, இந்த ரயில்வே அப்படிங்கிற ஒரு விஷயமே ஏதோ low end services, okay, third கிளாஸுக்காக தான் ரயில்வே ஓடுது அப்படின்ற ஒரு மனப்பான்மை நம்ம நாட்டில் ரொம்ப நாளாக இருந்து வந்தது. அப்போது தேர்ட் கிளாஸ்க்கு தான் ஓடுது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து சுகாதாரம், உணவு, சேவையினுடைய தரம், இப்படி பல விஷயங்கள் வந்து they don't matter அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அணுகுமுறை இருந்தது. இந்த ஒரு சிந்தனை என்ன ஏற்படுத்திச்சுன்னா, நமக்கு சேவைகளை கொடுக்கக்கூடிய மைண்ட் செட்டே வந்து அந்த ரயில்வேக்கு ரொம்ப ஆர்டினரியாக இருந்தது அப்படின்றதான் முக்கியம். ஸோ இந்த சேவைகளை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தபோது இதை நிறுவனமயமாக்கி அதன் மூலமாக இந்த சேவையின் தரத்தை தொடர்ந்து உயர்த்துவோம், அதற்கான அளவீடுகளை நிறுவனமயமாக்கினால் நம்ம ஈஸியாக உயர்த்த முடியும் அப்படின்னு ரொம்ப நாள் முன்னாடி ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அந்த முடிவு இந்த ஆட்சியர்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. ஓகே, அந்த முடிவுனால தான் சில நிறுவனமயமாக்கப்பட்ட ரயில்களில் இந்த சேவை நமக்கு அந்த நிறுவனம் மூலமாக கொடுக்கப்பட்டது. அந்த நிறுவனம் தான் IRCTC. அடுத்தது இந்த புக்கிங், ரயில்வே புக்கிங்ன்ற எக்ஸ்பீரியன்ஸை நம்மெல்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி உங்களுக்கு 20-22 வயசு இருக்குன்னா ஒரு ரயில்வே க்யூவில் நீங்கள் எவ்வளோ நேரம் நின்றுருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், புக் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு இடத்துக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற ஒரு பலமாடி கட்டடத்தில் போய் நின்று வெயிட் பண்ணி புக் பண்ணி இப்படியெல்லாம் இருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு ரயில்வே டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய சுமையாக இருந்தது. அதையெல்லாம் மாற்றி அமைத்தது IRCTC. அந்த நிறுவன அமைப்பில் ட்ரெயின் புக்கிங்கை தொழில்நுட்பம் மூலமாக செய்ய முடியும் என்று ரயில்வே நிரூபித்தது. நிரூபித்தது மட்டுமில்லை, ஒரு சின்ன தொகையை நம்மகிட்ட இருந்து எடுத்து கூட ஒரு பெரிய லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்த முடியும்ன்றதையும் அதன் மூலமாக அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. அதோடு நிற்கல, எதையும் நிறுவனமயமாக்குவதற்கு IRCTC தயாராக இருக்கிறது, நாங்கள் ஒரு ட்ரெயினை கூட நடத்துறதுக்கு எங்களுக்கு தெரியும், எல்லா சேவைகளையும் ஒருங்கிணைத்து ஒரு உயர்ந்த தரத்தில் உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும் என்று கான்ஃபிடென்ட்டாக சொல்லக்கூடிய இடத்துல அந்த கம்பெனி இருக்குது. இன்றைக்கி கூட நீங்கள் நிறைய ட்விட்டரில் அங்கே இங்கே நிறைய தகவல்கள் பார்க்குறீங்க. இந்த சர்க்கியூட்டு இந்த இடத்த போகலாம், நார்த் ஈஸ்ட்டுக்கு ஒரு சர்க்கியூட் இருக்குது, ஒரு ஜேர்னி கொடுக்குறோம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறோம். அப்படி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு புதிய அனுபவங்களை நமக்கு இந்த நிறுவனம் கொடுத்து வருகிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு travel company மாதிரி தன்னை உருவாக்கி கொள்ள முயற்சிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக IRCTC அமைந்திருக்கிறது. ஒரு அரசு நிறுவனம் இதெல்லாம் செய்யறதுங்கிறது நிச்சயமாக ஒரு சாதனை தான். இந்த காரணங்களுக்காக எனக்கு இந்த நிறுவனம் IPO வருவதற்கு முன்னாடி பிடித்தது. ஆனால் நான் IPOவில் இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. கடன் வாங்கி IPOவில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் எனக்கு சரின்னு படலை. அதனால் ஒதுங்கி வந்து வேடிக்கை பார்த்தேன். லிஸ்டிங் வந்தால் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஸ்டெபிலைஸ் ஆகும். ஸ்டெபிலைஸ் ஆகும்போது நமக்கு பிடித்த வேல்யூவேஷன் கிட்ட கிட்ட வந்தால் வாங்க ஆரம்பிக்கலாம்னு நான் நினச்சேன். ஆனால் நடந்தது என்னன்றதை உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த நிறுவனம் முதல்ல விற்றதே ரொம்ப சொற்ப பங்குகள் தான். மற்ற நிறுவனம் மாதிரி நேர 25% public float-க்கு அவங்க போகலை. ரொம்ப ஸ்மால் குவான்டிட்டி ஆஃப் ஷேர்ஸை தான் விற்றாங்க. இந்த ஷேர்ஸை சில குறிப்பிட்ட முதலீட்டாளர்கள் கார்னர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டராக இருந்தாலும் நடந்தது இதுதான். இன்றைக்கும் ஒரு வெளிநாட்டு முதலீட்டாளர் ஒரு பெரிய ஹோல்டிங் வச்சிருக்கார். கவர்மெண்ட், ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர், அது தவிர institutional investors தான் இந்த கம்பெனியில் இந்த அளவுக்கு கார்னர் பண்ணிட்டாங்க. அடுத்தது கவர்மெண்ட் என்ன நினைச்சாங்க, சரி நம்ம எதிர்பார்த்ததை விட இன்னும் நல்ல மதிப்பில் இருக்குது, நம்ம முதல்ல IPO பண்ண வேலை ரொம்ப கம்மி, இப்போ இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் மிஞ்சக்கூடிய வகையில் சந்தை நமக்கு மதிப்பு கொடுக்கிறது, இன்னொரு ஒரு தவணையில் பங்குகளை நாம விற்கலான்னு அரசு முடிவு செய்கிறது. ரெண்டாவது தவணையில் மறுபடியும் விற்கிறாங்க. மறுபடியும் இதே தான் நடந்தது. எல்லா ஃப்ளோட்டையும் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் கார்னர் பண்ணிடுறாங்க. கார்னர் பண்ணிட்டு என்ன நடக்குதுன்னாக்கா, இந்த ஸ்டாக் ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேஷன் பக்கம் வருது. ஸோ ரீட்டைல் வரும்போது இந்த மாதிரி கோடிக்கணக்கானவர்கள் இன்னைக்கு சந்தைக்குள்ளே வந்திருக்கிறார்கள். அதில் லட்சக்கணக்கானவர்கள் புதிதாக ஏறக்கூடிய பங்குகளை வாங்க வேண்டும் என்று கற்பிக்கப்படுகிறார்கள். அவங்கெல்லாம் இந்த கம்பெனியை பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு நல்ல கம்பெனி சரியான மதிப்பீட்டில் வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் வேடிக்கை பார்க்கும் ஸ்பெக்டேட்டர்ஸ் ஆயிட்டோம். ஆனால் இது நல்ல கம்பெனி, இது எந்த விலைக்கு வேணால் வாங்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய முதலீட்டாளர் வட்டம் இந்த கம்பெனியை தொடர்ந்து கார்னர் பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரு ஸ்டேஜில் கையில் வச்சிருக்கிறவங்க விற்க மாட்டேங்கிறாங்க, புதிதாக வர்றவங்க வாங்கிக்கிட்டே இருக்காங்க, சப்ளையே இல்லை. இதுதான் நடந்தது இந்த நிறுவனத்தில். இது இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. எது வரைக்கும் நடக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய புரிதலில் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏதோ ஒரு ஸ்டேஜில் இதை கார்னர் பண்ணவங்க பப்ளிக்கு இந்த ஷேர்ஸை விற்றுருவாங்க அப்படின்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அது என்னைக்கு நடக்கும்னு எனக்கு தெரியாது. இந்த வீடியோ வரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி நடக்கலாம், அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து நடக்கலாம். என்னைக்கு நடக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிறுவன மதிப்புக்கும் இந்த நிறுவனத்தினுடைய size, business fundamentals, growth prospects, அதனுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கிட்டத்தட்ட 2000ல் எப்படி விப்ரோ இருந்ததோ அது போல தான் இன்றைக்கி நான் IRCTCயை பார்க்குறேன். என்ன சார் இந்த 2000ல் விப்ரோன்னு நீங்கள் கேட்கலாம். 2000ல் விப்ரோவில் ப்ரொமோட்டருக்கு கிட்டத்தட்ட 90%க்கு மேலே ஷேர் ஹோல்டிங் இருந்தது. அந்த காலகட்டத்தில் மினிமம் பப்ளிக் ஃப்ளோட்டெல்லாம் இல்லை. ஸோ ரொம்ப சொற்ப பங்குகள் தான் பங்கு சந்தையில் விற்பனை ஆகிட்டு இருந்தன. அதை வச்சுருந்தவங்க பல பேர் விற்கவும் இல்லை. அதனால் வாங்குறவங்க எந்த விலை வேணால் கொடுத்து வாங்கணுன்ற ஒரு வெறியில் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. விப்ரோனுடைய மதிப்பு வந்து 100 பிஇக்கெல்லாம் மேலே போச்சு. அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு IRCTCயுடைய மதிப்பு இருக்கிறது. ஸோ விப்ரோவே ரொம்ப ஒரு சாஃப்ட் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு IRCTC story இருக்குது. இந்த நிறுவனம் நல்ல நிறுவனமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு நல்ல ப்ராஸ்பெக்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நல்ல ப்ராஸ்பெக்ட் இருக்குது. இந்த நிறுவனம் இருக்கக்கூடிய Business வளருமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வளரும். இந்த நிறுவனத்துடைய business fundamentals and financial fundamentals, அந்த ஸ்ட்ரக்சர், அதாவது முதல்ல சேவையை கொடுக்கறதுக்கு முன்னாடி காசை வாங்கிக்கிறாங்க கஸ்டமர்கிட்ட, அப்புறம் தான் சேவையை கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு Business செய்கிறதுக்கு பணமே தேவையில்லை. இது எல்லாமே மிகச்சிறந்த விஷயங்கள், சிறந்த அம்சங்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் ஒரு நிறுவனத்தை மதிப்பிடும்போது நாம் வருங்காலத்தில் எவ்வளவு சீக்கிரம் இந்த நிறுவனம் வளரும், அப்படி அந்த வளர்ச்சி வேகத்தை பொறுத்து அந்த வளர்ச்சி வேகத்தை இன்றைய மதிப்பீட்டில் எவ்வளவு மதிப்பு கொடுக்கலாம் என்ற ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கு படி பார்க்கும்போது இந்த நிறுவனம் எந்த ஒரு கணக்குக்கும் சரி வர மாட்டேங்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இன்னைக்கு இருக்கிறது பற்றாக்குறை. எப்படி இன்னைக்கு மார்க்கெட்டில் தக்காளி 100 ரூபாய்க்கு விற்குதோ அந்த மாதிரி தான் இந்த விலையை விற்குது. சப்ளை வந்ததுன்னா நிச்சயமாக அந்த விலை இறங்கிடும், ரைட்? இந்த சப்ளையை யார் கொடுக்க போகிறாங்க எனக்கு தெரியல, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் உறுதியாக சொல்கிறேன், இந்த நிறுவனத்தில் சப்ளை வரும்போது இந்த நிறுவன மதிப்பு திடீரென்று குறைந்துவிடும். ஸோ ஏதோ ஒரு காலத்தில் சப்ளை வரும்போது நீங்கள் விற்காமல் அந்த நிறுவனத்தை வைத்திருந்தாலோ அல்லது இப்பொழுது வாங்கி வைத்து கொண்டாலோ அந்த ஒரு சப்ளை ரிஸ்க்குக்கு நீங்கள் உங்களை நீங்கள் வந்து உட்படுத்தி கொள்ளப் போகிறீர்கள். அப்படி நீங்கள் செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்விதான் உங்களுக்கு வர வேண்டும். எது சேஃப் எது not safe என்ற முதலீட்டு முடிவு ஒரு தனிநபர் நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. நான் முதல்லேருந்தே சேஃப் சைடில் இருக்கேன், ஆனால் அந்த சேஃப் சைடு என்பது அவுட் சைடு என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஸோ அந்த அணுகுமுறை எனக்கு சரியாகப்பட்டது. ஆனால் உங்களுக்கு எது சரியோ அதை நீங்கள் செய்யுங்கள். ஒரு சிறந்த நிறுவனம், ஆனால் இந்த அளவு ஸ்கை ஹை வேல்யூவேஷன் என்பது எனக்கு சரியாகப்படவில்லை. உங்களுக்கு சரியாகப்பட்டதை நீங்கள் யோசித்து சிந்தித்து கணக்கு பார்த்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா IRCTCயை பற்றி பல தரப்பட்ட அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. அந்த அபிப்பிராயம் உள்ள அனைவரோடும் இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.